ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆறாம் வகுப்பு இலக்கணம் பார்த்துக்கிட்டு இருக்கோமா? ஏற்கனவே நம்ம நாலு வகை சொற்கள் பார்த்தாச்சு. அதில் பெயர்ச்சொல் பற்றி பார்ப்போம். மரம், பள்ளிக்கூடம், சித்திரை, கிளை, இனிப்பு, பாடுதல். இந்த சொற்களை எல்லாம் பாருங்களேன். இது எல்லாமே எதை குறிக்குது? ஒரு பெயரை குறிக்குது. அதனால இவ்வாறு ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல் எனப்படும். சரியா? பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? பெயர்ச்சொல் ஆறு வகைப்படும். அது என்னென்ன வகைன்னு பார்க்கலாமா? பொருட்பெயர். பொருளை குறிக்கும் பெயர் பொருட்பெயர் எனப்படும். இது உயிருள்ள பொருட்களையும் உயிரற்ற பொருட்களையும் குறிக்கும். எக்ஸாம்பிள் பாருங்களேன். மரம், செடி, மயில், பறவை, புத்தகம், நாற்காலி. இது எல்லாமே என்னது? பொருட்பெயர். இந்த எக்ஸாம்பிளை கொடுத்துட்டு தான் அங்கே கொஸ்டினாக கேட்பாங்க நமக்கு, மறந்துடக்கூடாது. எக்ஸாம்பிளை நல்லா பார்த்துக்கணும். அடுத்தது இடப்பெயர். ஒரு இடத்தின் பெயரை குறிக்கும் பெயர் இடப்பெயர் எனப்படும். எக்ஸாம்பிள் பாருங்களேன். சென்னை, பள்ளி, பூங்கா, தெரு. இது எல்லாமே எதை குறிக்குது? ஒரு இடத்தை குறிக்குது. அதனால இதெல்லாம் என்னது? இடப்பெயர். அடுத்தது காலப்பெயர். காலத்தை குறிக்கும் பெயர் காலப்பெயர் எனப்படும். நிமிடம், நாள், வாரம், சித்திரை, ஆண்டு. இது எல்லாமே எதை குறிக்குது? ஒரு காலத்தை குறிக்குது. அதனால இந்த எக்ஸாம்பிள் எதை சொல்லும்? காலப்பெயர். அடுத்து சினைப்பெயர். சினைனா என்னன்னு சொல்லுவோம்? உறுப்புன்னு சொல்லுவோம். அதனால ஒரு பொருளின் உறுப்பை குறிக்கும் பெயர் என்னது? சினைப்பெயர் எனப்படும். கீழே எக்ஸாம்பிள் பாருங்களேன். கண். கண்ணன்னா நம்ம உடம்போட ஒரு உறுப்பு. கை, கைனா என்ன? நம்ம உடம்போட உறுப்பு. இலை மரத்தோட ஒரு உறுப்பு. கிளை மரத்தோட ஒரு உறுப்பு. இதெல்லாம் என்னது? உறுப்புகளை குறிக்குது. அதனால இதெல்லாம் என்னது? சினைப்பெயர். கேட்பாங்க, எக்ஸாம்பிளை கொடுத்துட்டு கேட்பாங்க. பண்பு பெயர். பொருளின் பண்பை குறிக்கும் பெயர் பண்பு பெயர். எக்ஸாம்பிள் பாருங்க. வட்டம், சதுரம், செம்மை, நன்மை. இதெல்லாம் என்ன குறிக்குது? ஒரு பண்பை குறிக்குது. அடுத்து என்னது? தொழில் பெயர். தொழிலை குறிக்கும் பெயர் தொழில் பெயர் எனப்படும். எக்ஸாம்பிள் பாருங்க. படித்தல், ஆடுதல், நடித்தல், தல் தல் தல்னு முடியுதா? இதெல்லாம் என்னது? தொழில் பெயர். இது ஒரு க்ளோ வச்சுக்கோங்க, தல்னு முடியும். அடுத்ததாக பாருங்க, இந்த எக்ஸாம்பிள்ஸ் பாருங்க. இது ரொம்ப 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 முக்கியம். இதை தான் அங்கே கொஸ்டினாக கேட்பாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆறு வகை பெயர் சொற்களுக்கான சான்றுகளை தொடரில் அமைத்து எழுதுவோம். காவியா புத்தகம் படித்தாள். என்ன படித்தாள்? புத்தகம் பொருட்பெயர். காவியா பள்ளிக்கு சென்றாள். எங்கு சென்றாள்? பள்ளி இடப்பெயர். காவியா மாலையில் விளையாடினாள். மாலை காலப்பெயர். காவியா தலையசைத்தாள். சினைனா என்னன்னு பார்த்தோம்? உறுப்புன்னு பார்த்தோம். தலைங்கிறது ஒரு உறுப்பு, இங்கே மையமாக இருக்கிறது தலை, அதனால சினைப்பெயர். காவியா இனிமையாக பேசுவாள். இது ஒரு பண்பை குறிக்குது, காவியோட பண்பை குறிக்குது. அதனால இது என்னது? பண்பு பெயர். காவியா காவியாவுக்கு நடனம் ஆடுதல் பிடிக்கும். இது என்னது? தொழில் பெயர். ஆடுதல் தல் வந்திருக்கா? அடுத்தது நம்ம இடுகுறி பெயர், காரண பெயர் பற்றி பார்க்கலாம்.